கல்யாணம், காது குத்து, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நடக்கும்போது இடையிலேயே வந்து கரண்ட்டு கட்டாகி மின்சார தடை வருது. அதை வந்து நம்ம சகுனத்தடைன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த ஒரு விசேஷம் நம்ம வந்து சுபகாரியம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம வந்து குத்து விளக்கு ஏற்றி அந்த சுபகாரியத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது மின்சார தடை வந்தால் அதை வந்து நம்ம சகுன தடையாக இங்கே நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல நம்ம குத்து விளக்கு ஏற்றி நம்ம அந்த நிகழ்ச்சியானது தொடங்கிடுறோம். அப்படி தொடங்கும்போது நம்மளுக்கு கரண்ட்டே கட்டானாலும் அந்த இடத்துல நம்ம விளக்கு எரியும் அப்படிங்க விளக்கு எரிஞ்சிட்ருக்கும். அதனால் அது வந்து நம்மளுக்கு அந்த கரண்ட்டுனால அந்த சகுனத்தடை அப்படிங்கிறது வந்து அங்கே நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு இங்கே சொல்லலாம். அதனால தான் நிறைய விசேஷங்களுக்கு அந்த குத்து விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஏற்றுறது அப்படிங்கிறது வந்து நம்ம சம்பிரதாயமாக பழைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.